வணக்கம். அஹ், நான் இன்றைக்கு ஈலிங் அம்மனுக்கு வந்தேன். நான் எனக்கு உண்மையாக சரியான சந்தோஷம். அஹ், என்னமோ தெரியல, நான் அஹ், பின்னேரம் பூசைக்கு சரியான நிறைய ஆட்கள் இருப்பேன். அப்போ நான் பகல் பூசைக்கு வந்துடுவோன்னு ஓடி வந்தேன். நான் எனக்கு வந்து ரெண்டு ஆசீர்வாதம் கிடைச்சிருக்குது. அஹ், நானே உண்மையிலே எதிர்பார்க்கல. எனக்கு அஹ், உண்மையை சொல்ல போனால் எனக்கே கண் கலங்குது. அவ்வளோ பெரிய ஒரு ஆசீர்வாதம். ஆஹ் ஒரு அக்கா, ஒரு ஆள் இந்தியன் அக்கா ஒரு ஆள். நான் இதில் நார்மலாக பாருங்க, இதில் நான் எப்பவும் இருப்பேன். கோயிலுக்கு வந்தால் இப்படி சாஞ்சி இருந்து தான் போவேன். அம்மன் கோயில் சாஞ்சி இருந்து ஒரு கொஞ்ச நேரம் இருந்தால் தான் எனக்கு அந்த நிம்மதியாக இருக்கும். நான் இருக்கைக்குள்ள ஒரு அக்கா எனக்கு அங்கால கொஞ்சம் தள்ளி இருந்து அந்த பேக்லலாம் கொண்டு வந்து எல்லாம் பிரித்து பிரித்து கட்டி கொண்டிருந்தவா. கட்டி கொண்டு இருக்கைக்குள்ள நான் என் பார்த்து கொண்டிருந்தேன்னா, அப்போ அவ நான் பிந்தி வந்துட்டா பூசைக்கு அப்படின்னு நினைச்சேன். ஒரு இந்தியன் அக்கா ஒரு ஆள், ஆஹ் உண்மையில சுமங்கலியான ஒரு அக்கா. என்னை பார்க்கும்போது சந்தோஷமா இருந்தவ அவ. அவ டக்குன்னு எல்லாமே தட்டுல ஒன்றெல்லாம் வச்சு போட்டு அவ எனக்கு வந்து ஆஹ் எனக்கு இதை எடுக்கிறீங்களா, வெற்றில பாக்கு இது இருக்குது எடுக்கிறீங்களா என்று எனக்கு கேட்டா. இங்க பாருங்க, இதுதான் அந்த கிடைச்ச எனக்கு இந்த இது இந்த தெரியுதா உங்களுக்கு இது? ஆஹ் அப்ப நான் என்னன்னு சொல்லி பார்த்தால் அதுக்குள்ள இருக்கக்கூடியது இங்க பாருங்க, இதுல வெத்தில, உம் வெத்திலையில பாருங்க காட்டுறேன். ஒரு குங்குமம் சிமிழ் இந்த இருக்குது குங்குமம், ஆஹ் மல்லிகைப்பூ துண்டு, பாக்கு, வெத்திலை, அதுல ஒரு ஒன் பவுன். இங்க பாருங்க, இந்த ஒன் பவுன் இதை வச்சு எல்லாம் வச்சு எனக்கு இங்க பாக்கெல்லாம் வச்சு எனக்கு தந்தவா. மல்லிகைப்பூ எல்லாம் வச்சு எனக்கு ஆஹ் நிறைய மல்லிகைப்பூ இங்க தலைக்கும் வச்சு குங்குமமும் வச்சிருந்தவா. எனக்கு குங்குமமும் வச்சு போட்டு என்னை கும்பிட்டுட்டு உண்மையா என்ன என்னட்ட அவ ஆசீர்வாதம் வேண்டினா, ஆஹ் நானே ஷொக் ஆயிட்டேன். எனக்கு என்ன எனக்கு உண்மையா தெரியல. எனக்கு இது ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு கிடைச்சது. இங்க பாக்குறீங்களா, இது ஒரு அவன் கல்ச்சர்ல செய்யறது. நான் ஒரு லக்கியா இன்றைக்கு நான் அதை எடுத்தேன். அவன் என்ன கும்பிட்டு நானும் அவன் கும்பிட்டேன். இதுதான் உண்மையால அம்மா அம்மனுக்கு கொடுக்குற இது. எனக்கு ஷொக்கா இருக்குது. அதோட அடுத்தது வந்து நான் சாப்பிட போனேன். நான் சரியான ஸ்தானம் இருக்க இடமே இல்லை. அதுல ஒரு அம்மா, அவளால முடியாது, இருக்க முடியாது. அவ வந்து எல்லாரும் இருக்கணும் இருந்தவ. நான் போக என்ன சொன்னா, நான் ஒரு கொஞ்ச நேரம் அங்கானைக்குன்னே நடந்துட்டு வரேன், நீங்க அது மட்டும் இருந்து சாப்பிடு, இது உனக்கு உனக்கு நான் ஒருத்தருக்கும் கொடுக்கல, எனக்கு இது உனக்கு தரணும் போல இருக்குது, நான் இதை உனக்கு தாரேன், இதை நீ வேண்டி இருந்து சாப்பிட்டுட்டு அஹ் அம்மனுக்கே நன்றியை சொல்லிட்டு போ அப்படின்ட்டு எனக்கு அழுகையே வந்துட்டு. உண்மையிலேயே இது ஒரு பெரிய புதுமையான அம்மன்ட்ட இது அம்மன்ட இதுதான், கடவுளுடைய இதுதான். ஸோ thank you அம்மனுக்கு நன்றி. என்ன எல்லா நல்ல நல்ல உள்ளங்களுக்கு நன்றி என்று நான் நினைக்கிறேன். நான் நான் எப்பவுமே நான் நேர்மையா இருக்கக்கூடிய நான் எப்பவும் எனக்கு நான் நான் எனக்கு சரி, மற்றவர்களுக்கு நான் பிள்ளையா தெரியணும் எனக்கு தெரியாது. நான் யாருக்கும் என்னால எதுவும் நடந்துடக்கூடாதுன்னு நினைப்பேன். அதால அம்மனுக்கும் தெரியும் நான் எப்படி இருக்கிறேன்னு. அந்த அம்மனுக்கு மிக்க நன்றிகள் அம்மா. அம்மாட்ட நான் அஹ், எதிர்பார்க்காத அளவு இன்றைக்கு எனக்கு ரெண்டு அபூர்வமா நடந்திருக்கு. என் அம்மனை பாரு.
தெரியல. இதான் அந்த குங்கும சிமிழ், ஆஹ் மல்லிகைப்பூ, இதுல காசு, அஹ் பாக்கு, வெற்றிலை எல்லாம் வச்சு எனக்கு தட்டம் வச்சு என்னட்ட ஆசீர்வாதம் வேண்டி போயிருக்கா. நானும் அவள் அவ ஆசீர்வாதம் அவள்கிட்ட இருந்து ஆசீர்வாதம் வேண்டினேன். இதுதான் எங்களுக்குள்ள உண்மையான ஒரு கடவுளை நான் கண்டிருந்தேன். கடவுளுக்கு தான் நன்றி.